திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார்கள் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்கப் புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். நற்சிந்தனை என்பது என்ன? அதுதான் ஐந்தெழுத்து மந்திரம், அற்புதமான மந்திரம். இந்த அற்புதமான ஐந்தெழுத்து மந்திரத்தை விடியற் காலையிலே நீங்கள் சொல்லி மகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே படாதீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறையிலிருந்து திருவானைக்கா என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, தொடர்ந்து நாம் திருவானைக்கா திருத்தலத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு அற்புத பேறு அனைவருக்கும் கிடைக்காது, நமக்கு கிடைத்திருக்கிறது. திருச்சிற்றம்பலம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். நினைத்தவர்கள் நெஞ்சுளாய், நினைத்தவர்கள் நெஞ்சுளாய் வஞ்சக்கல்வா, நினைத்தவர்கள் நெஞ்சுளாய் வஞ்சக்கள்ள கள்வா, நிறை மதியம் சடை வைத்தாய், அடையாத துன்பம் அடையாது உன்பால் முளைத்தவர்கள், அடையாது உன்பால் முளைத்த முனைத்தவர்கள் புறம் ஒன்றும் எரியச் செற்றாய், முன்னானை தோல் போர்த்த முதல்வா என்றும் கனைத்து வரும் மலையா கைலாய மலையா நிழலே உன் கழலே சேர்ந்தேன் அனைத்துலகும் ஆழ்வானே ஆனைக்காவா அல்ல கண்டமும் கொண்டு அடியேன் என் செய்கேனே. திருச்சிற்றம்பலம். எல்லா உலகங்களையும் படைத்தவன் நீ, ஆள்பவன் நீ. அப்படி ஆள்கின்ற ஆனைக்காவிலே இருக்கக்கூடிய பெருமானே, உன்னை அன்போடு நினைப்பவர்களுடைய நெஞ்சிலே நீ மறைந்து உறைவாய், மறைந்து உறைவாய். நினைப்பவர்கள் மனதிலே மறைந்து உறையக்கூடியவன். அதனால்தான் வஞ்சனையுடைய கள்வனே என்றார். ஒளி நிறைந்த பிறையை சடையிலே சூடியவனே, உன்னை சரணடையாது உன்னோடு பகைத்தவர்களின் மதில்கள் மூன்றில் தீயில் எரியுமாறு அழித்தவனே. உன்னோடு உடன்பாடாக இருந்திருந்தால் உனக்கு அழிவே இல்லை. ஆனால் உன்னோடு பகைத்தவர்களுடைய மதில்கள் அந்த தோலை போர்த்திய உலக காரணனேனர். யானை ஒன்றை தோலை உரித்து அதை போர்த்தியவன், செருக்கி ஒலித்து கொண்டு வருகின்ற காளையை இவர்ந்த நீலகண்டனே, கைலாய மலையிலே உள்ளவனே, உன் திருவடிகளை அடைந்த அடியேன் அல்லகண்டம் என்று என் செய்வேன், அல்லகண்டம் என்று என் செய்வேன் என்கிறார். ரொம்ப அற்புதமாக நினையாதவர்கள் நினைப்பவர்கள் உள்ளத்திலே இருக்கிற சொன்னால் நினையாதவர்களுடைய நெஞ்சிலே ஒளித்திருத்தல் நோக்கி அவர் வஞ்சக்கல்வர்னு சொல்றார். நினைத்தவருடைய மனதில் நேரிலேயே இருக்கார், நினையாதவருடைய உள்ளத்திலும் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? மறைந்திருக்கிறார். வஞ்சக கள்வரார் நான் சொன்னார். முனித்தவர் என்னும் படைத்துக்கும் வலித்தல் கொண்டார். உன் கடலே சேர்ந்தேன் ஆனைக்கா ஆனைக்காவா உன் கடலே சேர்ந்தேன், கடலே சேர்ந்தேன். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவானைக்கா சென்று அங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அகிலாண்டேஸ்வரி உடனமர் வெண்ணாவல் ஈசர் வெண்ணாவல் ஈசர். நாவல் பழத்தின் அடியில் பக்கத்தில் இருந்ததுனால வெண்ணாவல் ஈஸ்வரர் என்று சுவாமிக்கு பெயர். எப்பொழுதுமே நீர் ஊறிக்கொண்டே இருக்கும் அவருடைய திருத்தடியில், அவருடைய திருவடியில். அதனாலதான் உங்களுக்கு அது ஒரு அப்பு தலம்னு சொல்கிறது அதை திருச்சிற்றம்பலம். அப்படிப்பட்ட பெருமாளிடத்திலே வணங்கி அவனுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி, அவன் அருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலாய மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.